தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெரிய பட்ஜெட் படங்களை எல்லாம் வாங்கி விநியோகம் செய்து வருகிறது உதயநிதியின் ரெட் ஜெயண்ட் மூவிஸ். இவர்கள் வந்த பின்புதான் ஓரளவு எல்லா படங்களும் நியாயமான வசூல் கிடைக்கிறது என தயாரிப்பாளர்கள் தரப்பு கூறி வருகிறது. பல படங்களுக்கு கடன் கொடுத்து உதவி செய்கிறது ரெட் ஜெயண்ட் நிறுவனம். அப்படித்தான் Lyca தயாரிக்கும் இரண்டு படங்களுக்கு ஒரு பெரும் தொகையை கடனாக கொடுத்து இப்பொழுது மாட்டிக்கொண்டு விழிக்கிறது. இந்த படங்கள் ரிலீஸ் ஆகாமல் உதயநிதி தரப்பிற்கு தலைவலி கொடுத்து வருகிறது. Lyca நிறுவனம் பெரும் பொருட்செலவில் எடுத்து வரும் படம் VidaaMuyarchi. அஜித் நடித்த இந்த படம் முழுவதுமாக முடிந்துவிட்டது. ஆனால் இன்னும் இந்த படம் ரிலீஸ் ஆகாமல் தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. இதற்கு லைகாவின் நிதி நெருக்கடியை ஒரு காரணமாக கூறுகிறார்கள். Lyca தயாரிப்பில் இன்னொரு படமும் கிடப்பில் கிடக்கிறது. சங்கர் கமல் கூட்டணி உருவான இந்தியன் த்ரீ படமும் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. இதற்காகவும் உதயநிதி ஒரு பெரும் தொகையை லைகாவிற்கு கடனாக கொடுத்துள்ளார். இந்த இரண்டு படங்களும் இப்பொழுது நிலுவையில் இருக்கிறது. சுபாஸ்கரன் மற்றும் உதயநிதி இருவருக்கும் நெருங்கிய நட்பு உண்டு. இவர்கள் கூட்டணியில் பல படங்கள் உருவாகியுள்ளது. இப்போது இந்த பண பிரச்சனை எங்கே போய் முடியும் என்பது தெரியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.